உலக சொந்தங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த இனிய வணக்கங்கள். எனது பெயர் எஸ் அகத்தியர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பனவட்டம்பாடி என்ற கிராமத்தில் வசிக்கிறேன். எனக்கு கவிதைகள் என்றால் அதிகம் பிடிக்கும். நான் நீரின் தாகம் என்ற கவிதை புத்தகத்தை எழுதியுள்ளேன். என்னுடைய கவிதைகளை உங்கள் உள்ளங்களை சென்றடைய AGR'in Amudha Nanju என்ற இணையதளத்தை தொடங்கியுள்ளேன். என்னுடைய கவிதைகளை காதினிக்க மனம் குளிர கேட்டு ஆதரவையும் தந்து லைக் செய்யுமாறு சிரம் தாழ்த்தி இரு கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். என் கவிதைகளின் முதல் தொகுப்பு உங்களுக்காக. இங்கனம் ஏஜிஆர் என்கின்ற எஸ் அகத்தியர்.
கவிதையின் தலைப்பு அதிக வலி. காற்றின் திசையில் செல்லும் மலரின் வாசம் அல்ல என்னுடைய நேசம், உயிரிடம் உடல் கொண்ட நேசம் என்னுடையது. நீரை கிழித்துச் செல்லும் மீனின் குணம் என்னுடையது. மனதின் வலி பெரியதடி, என் நேசத்தின் விலை வலி என்னும் பொழுது இன்னும் அதிகமாய் வலிக்கிறது. நீ இல்லாது போயிருந்தால் அன்பே நினைவாலயம் என்னுள். நீ இருந்தும் என் நினைவில் வாழ்ந்தும் என் அருகில் இல்லாதிருப்பது இன்னும் அதிகம் வலிக்கிறது.